பாரதியார் பராசக்தி அன்னையிடம் உள்ளம் உருகி வேண்டி பாடிய ஒரு புகழ்பெற்ற கனவுப் பாடல். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய், நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்தக் காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணியருகினிலே தென்னை மரம் கீற்று மிளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலாவொளி முன்பு வரவேணும், அங்கு கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிளந்தென்றல் வரவேணும், பாட்டுக் கலந்திடவே அங்கேயொரு பத்தினிப் பெண் வேணும், எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும், அந்தக் காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவலுற வேணும், என்றன் பாட்டுத் திறத்தாலே இவ்வையத்தைப் பாலித்திட வேணும். இப்பாடலில் பாரதியார் இயற்கையின் மீதான ஆழ்ந்த காதலையும் அழகிய வாழ்வின் மீதான வேட்கையையும் அன்னையின் மீதான அவரது பக்தியையும் ஒருங்கே வெளிப்படுத்தும் ஒரு அற்புத படைப்பாகும்.